மாநில முதல்வராக தலித் ஒருவர் வர முடியாது என்று திருமாவளவன் கூறியதை நான் ஏற்கிறேன் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே நெல்முடிக்கரையில் நாம் தமிழர் கட்சி முன்னாள் பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகரின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறும்பொழுது, மாநில முதல்வராக இனி தலித் ஒருவர் வர முடியாத சூழ்நிலை உள்ளதாக திருமாவளவன் கூறியதை நானும் ஏற்கிறேன். அதே சமயம் திமுக அரசு மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று அவர் கூறியதை நான் எதிர்க்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். துணை முதல்வராக ஆதி தமிழ் குடியை கொண்டு வர முடியாதா? கல்வி அமைச்சராக ஆதி திராவிடரை நியமித்தால் படிப்பு ஏறாதா? ஆதி திராவிடர்களுக்கு ஆதி திராவிட நலத்துறையை தவிர வேறு எந்த துறையை கொடுத்துள்ளனர் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியுள்ளார். உங்கள் வீட்டிற்குள் இருந்துதான் துணை முதல்வர் வர வேண்டுமா? நாட்டுக்குள் இருந்து வேறு யாரும் வரக்கூடாதா? ஒருமுறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் என்ன செய்கிறோம் என்று பாருங்கள். ஆதித்தமிழ் குடிகளை மதிப்பதற்கு பதிலாக மிதிக்கும் கொடுமை இப்பொழுது நடந்து வருகிறது. இதை சட்டம் திட்டத்தால் மாற்ற முடியாது. உளவியல் ரீதியாக மாற வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.